நீலகிரி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட பவானிசாகர் சட்டமன்ற தொகுதி பவானிசாகர் ஊராட்சி ஒன்றியம் பவானிசாகர் பேரூராட்சியில் நீலகிரி எம்பி ஆ.ராசா முடிவுற்ற பணிகளை துவக்கி வைத்தும் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் நேற்று தொடங்கி வைத்தார். நல்லூர் ஊராட்சி எரங்காட்டுப்பாளையம் கிராமத்திலும் முல்லை நகரிலும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு அடிக்கல் நாட்டினார். மேலும் பனையம்பள்ளி ஊராட்சி சொலவனூர் தார்சாலையை பயன்பாட்டுக்கு தொடங்கி வைத்தார். பவானிசாகர் பேரூராட்சியில் எம்பி நிதியில் கட்டப்பட்ட அமுதம் அங்காடி நியாயவிலைக் கடையை திறந்து வைத்து மக்களுக்கு பொருட்கள் வழங்கினார். சத்தியமங்கலம் நகராட்சி பகுதியில் பல்வேறு நலத்திட்டங்களை தொடக்கி வைத்தும் முடியும் தருவாயில் உள்ள பணிகளையும் எம்பி ராசா பார்வையிட்டார். அவருடன் ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் நல்லசிவம், சத்தியமங்கலம் நகரச் செயலாளர் மற்றும் நகர மன்ற தலைவர் ஜானகி ராமசாமி, சத்தியமங்கலம் தெற்கு ஒன்றியச் செயலாளர் கே சி பி இளங்கோ, சத்தியமங்கலம் வடக்கு ஒன்றியச் செயலாளர் ஐ டி தேவராஜ் ஆகியோர் உடன் இருந்தனர். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை அந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவன் என்ற முறையில் கடந்த நாற்பது ஆண்டுகளாக அவரை கல்லூரி காலத்தில் இருந்து நான் அறிவேன். மாணவ பருவத்திலேயே அவரோடு பல்வேறு பணிகளை பகிர்ந்து உள்ளேன். அவரது இடதுசாரி சிந்தனை இந்தியா முழுக்க எதிரொலிக்கிறது. மதவாதத்தை ஒழித்து சமூக நீதியை காப்பதில் திமுகவுடன் தோள் கொடுக்கும் அரசியல் கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளது. இடதுசாரி சிந்தனையில் இருந்து சிறிதும் மாறாமல் எழுச்சித்தமிழர் திருமாவளவன் உள்ளார். இந்த சூழலில் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை அந்த கட்சியில் புதிதாக சேர்ந்திருக்கும் ஒருவர் கொள்கை புரிதல் இன்றி பேசியிருப்பது கூட்டணி அரணுக்கும் அரசியல் அறத்துக்கும் ஏற்புடையது அல்ல. எனவே இடதுசாரி சிந்தனையில் தீர்க்கமான ஆழ்ந்த நம்பிக்கையுள்ள தமிழ் மொழி வரலாற்று பின்னணியோடு கூடிய அரசியல் புரிதல் உள்ள திருமாவளவன் நிச்சயமாக இந்த கருத்தை ஏற்கமாட்டார். நிச்சயமாக இந்த கருத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர் எடுப்பார். இப்படிப்பட்ட கருத்துக்களை கூறியவர்களை அவர் அனுமதிக்கமாட்டார். போதுமான புரிதல் இன்றி விசிக இயக்கத்திற்கு புதிதாக வந்திருக்கும் ஆதவ் அர்ஜுனா திருமாவின் ஒப்புதலோடு பேசியிருக்கமாட்டார். பகுத்தறிவு, சமூக நீதி கொள்கை, மதச்சார்பின்மைக்கு எதிரான கொள்கை, தலித் அரசியலை முன்னெடுத்து சனாதன தர்மத்திற்கு எதிரான கொள்கைகளை திருமா முழங்குகின்றார். அவர் இந்த கருத்துக்களை ஏற்கமாட்டார். அவர் உரிய நடவடிக்கை மேற்கொள்வார் என்று திமுக நம்புகிறது. இரு வேறுபட்ட கொள்கையுடைய கட்சிகள் தேர்தலை சந்திக்கும்போது குறைந்தபட்ச செயல் திட்டம் தேவை. திமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்த போது குறைந்தபட்ச செயல் திட்டம் கொண்டுவரப்பட்டது. பொது சிவில் சட்டம், காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து நீக்கக்கூடாது போன்ற கருத்துக்கள் திமுகவிடம் இருந்தன. அதற்கு எதிர் மாறான கருத்துள்ள பாஜகவுடன் கூட்டணி வைத்த போது குறைந்தபட்ச செயல் திட்டம் கொண்டுவரப்பட்டது. இது அரசியல் முதிர்ச்சியின்மை காரணமாக இந்த கூட்டணியில் குறைந்தபட்ச செயல் திட்டம் கேட்பது நகைப்புக்குரிய ஒன்று. இடதுசாரி சிந்தனை உள்ள அனைவரும் இந்த கூட்டணியில் உள்ளோம். இது கொள்கை கூட்டணி, இடதுசாரி கொள்கை உடைய கூட்டணி. கொள்கை மாறுபாடு யாருக்கும் கிடையாது. சமத்துவம், அரசியல் சட்டம், மதச்சார்பின்மைக்கு எதிரான கொள்கை, சாதி ஒழிப்பு, தமிழ் வளர்ச்சி, மொழி இனம் காப்பது போன்ற அனைத்திலும் கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் என அனைத்து கட்சிகளும் ஓரணியில் உள்ளது. இடதுசாரி கொள்கையை முழுமையாக ஏற்றுள்ள திமுக கூட்டணிக்கு குறைந்தபட்ச செயல் திட்டம் தேவை என்பது புரியாமை மற்றும் முதிர்ச்சியின்மையை காட்டுகிறது. இதை திருமா ஒரு காலமும் ஏற்றுக் கொள்ளமாட்டார். அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கும் இறையாண்மை, சமதர்மம், ஜனநாயகம், மதச்சார்பின்மை ஆகிய நான்கு அடிப்படை பண்புகளை காப்பாற்றும் மிகப்பெரிய பொறுப்பு திமுக கூட்டணிக்கும் அதனை தலைமை ஏற்றுள்ள முதலமைச்சருக்கும் உள்ளது. இப்படி பேசுவது கூட்டணி அறத்திற்கு சரியாக வராது. இதற்கு திருமா சரியான நடவடிக்கை மேற்கொள்வார். இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது போன்ற குழப்பத்தை விளைவிக்கின்ற பாஜகவிற்கு துணை போகிறார்கள் என்று எண்ணக்கூடிய அளவிற்கு கருத்துக்கள் சொல்வதை திருமாவளவன் ஏற்கமாட்டார், விரைவில் நடவடிக்கை எடுப்பார் என நம்புகிறேன் என்று தெரிவித்துள்ளார். விசிக எம்பி ரவிக்குமார் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் தெளிவாக பதிவிட்டிருக்கின்றார். சமூக நீதியில் அக்கறையுள்ள அரசியல் சட்டம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதில் பற்றுள்ள அனைத்து சக்திகளும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று அனைத்து கட்சிகளுக்கும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மற்ற கட்சிகள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று கேட்கும் நேரத்தில் அவரது கட்சிக்கு எதிராக கருத்து சொல்லி இருக்கின்ற அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறினார். எதிரொலி செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.
கட்சிக்கும்
ம்
துணை பொதுச் செயலாளர் ஆதவ்
திமுகவுக்குமான ஒரு தொடர்ச்சியாக ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது போகுது.
ஆ யார்?
துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா இருக்கார் இல்லைங்களா,
ஆதவ் அர்ஜுனா ஒரு ஒரு பேட்டி ஒன்று
ஆமாம், துணை பேச.
அவர்.
ஆ
கொடுத்திருக்கிறார்.
ஆ.
என்ன
சினிமாவிலிருந்து வந்தவர்களே வந்து துணை முதலமைச்சர் ஆகும் பொழுது நாற்பது ஆண்டு காலமாக எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய எங்க தலைவர் வந்து ஏன் ஆகக்கூடாது?
அது வந்து அந்த பேட்டியை நானும் பார்த்தேன். அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் திருமா அவர்களை அந்த மாவட்டத்துக்காரன் என்ற முறையில் கடந்த நாற்பது ஆண்டுகளாக கல்லூரி காலத்திலே இருந்து அவரை நான் அறிவேன். மாணவ பருவத்திலேயே அவரோடு பல்வேறு மேடைகளை பகிர்ந்து கொண்டவன் என்ற முறையில் அவருடைய இடதுசாரி சிந்தனை இன்றைக்கு இந்தியா முழுக்க எதிரொலிக்கிறது என்பதிலே நானும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்களுடைய முதலமைச்சர் அவர்களும் பெருமை கொள்ளுகிறவர்கள். இன்றைக்கு மதவாதத்தை ஒழிப்பதில், சமூக நீதியை காப்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தோள் கொடுக்கின்ற அரசியல் கட்சிகளில் ஒரு நல்ல இடத்திலே இருக்கின்ற கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது என்பதையும், அந்த இடதுசாரி சிந்தனையிலிருந்து திரு சிறிதும் வழுவாமல் இருக்கின்ற ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் திருமா என்பதிலேயும் எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களுடைய தலைவருக்கு இரண்டு விதமான கருத்து யாருக்கும் இருந்ததில்லை. இந்த சூழலில் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை அந்த கட்சியிலே புதிதாக சேர்ந்திருக்கிற ஒருவர் கொள்கை புரிதலின்றி பேசியிருப்பது கூட்டணி அரணுக்கு, அரசியல் அறத்திற்கு ஏற்புடையது அல்ல. எனவே இடதுசாரி சிந்தனையில் தீர்க்கமான ஆழ்ந்த நம்பிக்கையுள்ள, இன்னும் சொல்ல போனால் இடதுசாரி சிந்தனையும் தாண்டி தமிழ் மொழி, தமிழ் இனம் என்கின்ற அந்த வரலாற்று பின்னணியோடு கூடிய அரசியல் புரிதல் உள்ள மதிப்பிற்குரிய எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் நிச்சயமாக இந்த கருத்தை ஏற்க மாட்டார். நிச்சயமாக இந்த கருத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர் எடுப்பார். இப்படிப்பட்ட கருத்துக்களை கூறியவர்களை அவர் அனு துணை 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 பொதுச் செயலாளர் என்பதையும் தாண்டி கொள்கை புரிதலோடு இருக்கின்ற அவருடைய நண்பர் என்ற முறையில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதை ஒரு நாளும் அவர் ஏற்க மாட்டார், ஏற்கக்கூடாது என்றும் நான் அவருக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன்.
கடந்த தேர்தலில் கூட கூட்டணி மாறி இருந்தா தேர்தல் முடிவுகளே கூட மாறி இருக்கும். வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது
நான் சொல்லிட்டேன், நான் போதுமான புரிதல் என்று புதிதாக இந்த இயக்கத்தில் இருக்கிற ஒருவர் கூறியிருக்கிறார். அதனால் வந்து அது திருமா அவர்களை அவருடைய ஒப்புதலோடு பேசியிருக்க மாட்டார் என்பது என்னுடைய எண்ணம், என்னுடைய துணிவு. நான் மீண்டும் சொல்லுகிறேன், பகுத்தறிவு, சமூக நீதி கொள்கை, மதச்சார்பின்மைக்கு எதிரான கொள்கை, இன்னும் சொல்ல போனால் தலித் அரசியலை முன்னெடுத்திருக்கின்ற தலைவர்களிலேயே இந்தியாவில் அரசியல் சட்டத்தை காப்போம், சனாதன தர்மத்திற்கு எதிரான கொள்கையை வலியுறுத்துவோம் என்று முழங்குகின்ற ஒரே தலைவராக இன்றைக்கு திருமா அவர்கள் இருக்கிறார். அவர் இந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று நான் நம்புகிறேன். அவர் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்கின்ற நம்பிக்கை எனக்கும் இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இருக்கிறது.
கலைஞர் பாஜகவோட கூட்டணி வைத்த போது கூட குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வந்து முன்வைத்தாரு. அந்த மாதிரியான ஒரு சூழல் வரணும் அப்படின்னு சொல்லி
அது குறைந்தபட்ச செயல் திட்டமா?
குறைந்தபட்சம்.
அதுங்க அது எனக்கு நகைப்புக்குரிய ஒன்று. குறைந்தபட்ச செயல் திட்டம், காமன் மினிமம் ப்ரோக்ராம் என்பது எப்போ வரும்னா, இரு வேறுபட்ட முரண்பட்ட கொள்கையுடைய கட்சிகள் தேர்தலை சந்திக்கின்ற போது குறைந்தபட்ச செயல் திட்டம் தேவை. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியோடு கூட்டணி வைத்தது, வாஜ்பாயோடு கூட்டணி வைத்தார் கலைஞர். அப்போது அவங்களுக்கு முரண்பட்ட, எங்களுடைய முரண்பட்ட கொள்கை அவரிடத்தில் இருந்தது. என்ன இருந்தது? காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட முந்நூற்றி எழுபது சிறப்பு அதிகாரம் எடுக்கக்கூடாது, மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டக்கூடாது, அதே போல் காமன் சிவில் கோட், பொது சிவில் சட்டம் கூடாது. இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏற்புடைய கருத்துக்கள் அல்ல, எதிர்த்தளத்தில் இருக்கிற கருத்துக்கள். அப்படி எதிர்த்தளத்தில் இருக்கக்கூடிய எதிர்மாறான கொள்கையுடைய ஒரு அரசியல் கட்சியோடு சேரும்போது குறைந்தபட்ச செயல் திட்டம் தேவைங்கிறது அரசியலை அறிந்த புரிந்த எல்லோருக்கும் தெரியும். இது முதிர்ச்சியின்மையின் காரணமாக இந்த கூட்டணியில் வந்து குறைந்தபட்ச செயல் திட்டம் கேட்கறதுங்கிறது ஒரு நகைப்புக்குரிய ஒன்று. ஏன்னு கேளுங்க, இடதுசாரி சிந்தனை உள்ள எல்லாரும் ஒன்றா இருக்கிறோம். அதனால தான் எங்களுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திருமா அவர்கள் கூட்டிய மாநாடாக இருந்தாலும் வேறு எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எங்கள் கூட்டணி ஒரு கொள்கை கூட்டணி, எங்கள் கூட்டணி இடதுசாரி கொள்கை உள்ள கூட்டணி. இந்த கொள்கையில் யாருக்கும் க கொள்கை மாறுபாடு கிடையாது. அது சமத்துவமாக இருக்கட்டும், அரசியல் சட்டத்தை காப்பதாக இருக்கட்டும், மதச்சார்பின்மைக்கு எதிரான கொள்கையாகட்டும், சாதி ஒழிப்பாகட்டும், தமிழ் வளர்ச்சியாகட்டும், மொழி இன மானங்களை காப்பாற்றுகின்ற அந்த உணர்ச்சியாக இருக்கட்டும், இதில் எல்லாரும் சிபிஐ, சிபிஎம், ஏன் இந்திய தேசிய காங்கிரஸே இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டதே நாங்கள் தான். இன்றைக்கு ராகுல் காந்தி இவ்வளவு விரைவாக மதவாதத்தை எதிர்த்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவாகலாம் குரல் கொடுப்பதற்கு காரணம் இந்த திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய முதலமைச்சருடைய அந்த கொள்கையை ஏற்றுத்தான் இன்றைக்கு இந்தியாவிலேயே இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறோம். எனவே இடதுசாரி கொள்கையை முழு முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற கொள்கை கூட்டணியான திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு குறைந்தபட்ச செயல் திட்டம் தேவை என்று கூறுவது புரியாமை, போதாமை அல்லது முதிர்ச்சியின்மை. இதை வந்து திருமா அவர்கள் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
விசிக, கம்யூனிஸ்ட், இஸ்லாமிய கட்சிகளுக்கு வந்து அமைச்சரவையில் இடம் தான் அவங்க சார்ந்து இருக்கக்கூடிய சமூகங்கள் வந்து முன்னேறும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கருத்தையும் கூட
இது அவருடைய தனிப்பட்ட கருத்துலாம் நீங்கள் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. திரும்ப திரும்ப சொல்கிறேன், திருமா அவர்களோ அல்லது சிபிஐ, சிபிஎம் உள்ளிட்ட காங்கிரஸ் உள்ளிட்ட இஸ்லாமிய அமைப்புகள் உள்ளிட்ட எல்லோரும் அரசியல் சட்டத்தை காப்பாற்றணும். இந்த அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற இறையாண்மையுள்ள குடியரசு, சமதர்ம குடியரசு, ஜனநாயக குடியரசு, மதச்சார்பற்ற குடியரசு, இந்த நான்கு அடிப்படை பண்புகளையும் காப்பாற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியை தலைமையேற்றிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது என்பதை அந்த கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் திருமா உட்பட எல்லோரும் அறிந்து அவரை மெச்சி பாராட்டி இந்த அணியை போற்றி வளர்க்கிறார்கள். அதில் குறுக்க வந்து யாரோ முதிர்ச்சியின்மை காரணமாக இப்படி பேசுவது கூட்டணி அறத்துக்கு சரியாக வராது. அதை திருமா அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார். விரைவாக அவர் இதற்குரிய நடவடிக்கையை அந்த கட்சியிலேயே மேற்கொள்வார். இதை சிறுத்தைகளே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது எனக்கு தெரியும்.
இல்ல, அவர் ஒரு தனிப்பட்ட நபர் கிடையாது, கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் கட்சி.
எந்த பொறுப்பில் இருந்தாலும் எந்த பொறுப்பில் இருந்தாலும் இதை அந்த கட்சியை ஏற்றுக்கொள்ளாது. திருச்சி மாநாட்டில் அந்த கட்சி எவ்வளவு கொள்கை அடிப்படையில் வளர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்முடைய முதலமைச்சர் அவர்களை பார்த்து சிலாகித்து பேசினார். எனவே இந்த மாதிரியான குழப்பத்தை விளைவிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு துணை போகின்ற அல்லது துணை போகிறார்களோ, ஒரு குறுக்கு அரசியல் செய்கிறார்களோ, மதவாத அரசியலுக்கு தெரிந்தும் தெரியாமல் விலை போகிறார்களோ என்று எண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு கருத்தை சொல்லுவதை எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் ஏற்க மாட்டார். விரைவில் நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு தனிப்பட்ட முறையிலும் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் என்கின்ற அந்த நிலையும் இருக்கிறது.
இல்ல, இதெல்லாம் அவருக்கு தெரியாம அவர் சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தெரிஞ்சு இது வரைக்கும் ஒன்றும் மறு பாதை எதுவும் கொடுக்கலையா?
அப்படிதான் நான் நினைக்கிறோம். அப்படி அப்படி கொள்கை ரீதியாக.